அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை. இந்த நாள் வந்து பார்த்தோம்னா புரட்டாசி மாதத்துல இரண்டாவது சனிக்கிழமைங்க. இந்த நாள்ல பெருமாளை வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்களுக்கு பெருமாள் பொறுப்பேற்பார். என்னம்மா எல்லா நாளும் ஒவ்வொரு தெய்வம் வந்து பொறுப்பேற்பாங்கன்னு சொல்றீங்க, ஆனா எந்த ஒரு மாற்றமும் என் வாழ்க்கையில நடக்கலையே அப்படின்னு இப்ப சிம்ம ராசி யோசிப்பீங்க. நமக்கு ஆயிரம் தோணலாங்க, நம்மளோட கஷ்டங்கள் அந்த மாதிரி. ஆனா கடவுள்கள் வந்து நிச்சயமா நமக்கு துணை நிக்கிறாங்கிறத நம்ம மறந்து போயிடுறோம். எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தாலும் ஏதோ ஒரு பாயிண்ட்ல நம்ம அதுல இருந்து மீண்டு வந்துதான் இருப்போம். அது என்ன தெய்வம் நமக்கு துணை புரிஞ்சிச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாம கூட போயிருக்கும். ஆனா எல்லா சமயங்கள்லயும் நாம ஏதோ ஒரு சாமியை மனசார நினைச்சுக்கிட்டு கஷ்டம் வர்றப்போ கூப்பிட்டுட்டு தான் இருக்கோம் இல்லையா? சோ கூப்பிட்டாலும் சரி கூப்பிடாட்டியும் சரி, நியாயமா நடக்கிறவங்களுக்கு கடவுள் துணை வருவாங்க. அந்த வகையில சிம்ம ராசிக்கு எப்பவுமே கடவுள் துணை இருக்குங்க. இப்ப சிம்ம ராசி யோசிப்பீங்க, ஆமா கடவுள் எங்க துணை இருக்காரு, கெட்டவங்களுக்கு தான் துணை போறாரு, கெட்டவங்க மட்டும்தான் எல்லா விதத்துலயும் நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் வர்றதில்ல, ஆனா எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளவு கஷ்டமோ அப்படின்னு யோசிப்பீங்க. அவங்களுக்கும் கஷ்டம் வருங்க, அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. இப்ப அவங்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா எப்பவுமே அவங்க நல்லா இருக்கிறதுக்கு கடவுள் விட மாட்டாரு. காரணம், அவங்க செய்த பாவங்களுக்கும் அவங்க செய்த தீமைகளுக்கும் கண்டிப்பா கடவுள் கணக்கு வச்சிருப்பாரு. நீங்க செய்த நல்லதுக்கு கட்டாயம் பின்னாடி வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாருங்க. இப்போ கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்க நீங்க பின்னாடி நல்லா இருக்க போறீங்க, இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதாவது கெட்டது செய்யறவங்களே நல்லா இருக்காங்க, நான் நல்லது நினைக்கிறேன், நிச்சயமா என் வாழ்க்கை ஒரு நாள் மாறும் அப்படிங்கிறது தாங்க. சோ இப்படிப்பட்ட கருணை உள்ளம் கொண்ட தனக்குன்னு இருக்கக்கூடிய வாழ்க்கைய தன்னலம் அற்று வாழக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த சனிக்கிழமை நாள்ல உற்சாகமான நாளா இருக்க போகுதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்குங்க. நீயா நானாங்கிற போட்டி பொறாமை எல்லாம் விலகி, அதாவது போட்டி பொறாமைன்னு சொன்னாக்க உடனே சிம்ம ராசி யோசிப்பீங்க, கணவன் மனைவிக்குள்ள எங்கெங்க போட்டி வந்துச்சு பொறாமை வந்துச்சு அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா மனசார சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்ககிட்ட வந்து அதை மனசுல வச்சுக்கிட்டு எத்தனை நாள் சண்டை போட்டிருக்காங்க. சோ அந்த நிலை இன்னைக்கு மாறுங்க. கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். அடுத்தது தாய் மாமன் வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள்ல நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆதரவு கிடைக்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்குங்க. எத்தனையோ நாள் நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, தன்னுடைய வாழ்க்கை துணை நம்மளுடைய மனசை புரிஞ்சிக்க மாட்டாங்களா, நம்மளுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு நம்ம குடும்பத்துக்காக தான் உழைச்சிட்டு இருக்கோம், அதுக்கு ஆதரவா நிக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு. அதற்கு தீர்வு தரக்கூடிய வகையில இந்த நாள்ல உங்க வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அப்படிங்கிறது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்குங்க. ஒரு பேக் போன் மாதிரி உணர்வீங்க. ஒரு முதுகெலும்பே அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க இந்த நாள்ல உங்களுக்கு ஆதரவா நிப்பாங்க. அடுத்தா தாயின் உடல் ஆரோக்கியம் இந்த நாள்ல மேம்படுங்க. குறிப்பிட்டு சொன்னாக்க தாய் வழியில இந்த நாள் சிம்ம ராசிக்கு சாதகமான நாளுங்க.
அடுத்ததா குடும்பத்துல சரி, ஓகே. அடுத்த உறவுக்காரங்க வகையில பார்த்தாலும் அவங்க கிட்டயும் உங்களுக்கு ஆதரவு பெருகுதுங்க. அவங்க நம்முடைய சொந்தம் அப்படின்னுட்டு உங்களுக்கு வந்து நிக்கிறப்போ நீங்களே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உறவுக்காரங்களுடைய உதவி பக்கபலமா நிக்குங்க. ஆனா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு வியாபாரத்துல வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதன் காரணமா மனசுல சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னடா இது இந்த மாதிரி ஆயிடுச்சே, வியாபாரத்தை பாக்குறதா இந்த வீண் செலவுகளை பாக்குறதா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. சோ நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். ஸோ எந்த செலவா இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யறவங்களா இருக்கட்டும், இல்ல அன்றாட கூலி வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், செலவு மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. கையிருப்புக்கு தகுந்த மாதிரி செலவு பண்றீங்களோ இல்லையோ, கையிருப்புல மட்டும் கை வைக்காம செலவு பண்ணுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள் தான். புரட்டாசி மாதத்துல ஒவ்வொரு நாளுமே நம்முடைய பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள் தான். முக்கியமா புதன்கிழமை நீங்க வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்புங்க. மறக்காம ஒவ்வொரு சிம்ம ராசிக்காரங்களும் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமையும் சனிக்கிழமையும் பெருமாளை வழிபாடு செய்வதன் காரணமா உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சம் பிறக்கும். அந்த வெளிச்சம் அப்படின்னாவே நீங்க புரிஞ்சுக்கலாங்க. அது தடைகள் தாமதங்கள் விலகும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், வியாபாரம் நல்ல முறையில இருக்கும், உங்களுக்கு நல்ல தொழில் அமையும், இல்ல செய்யக்கூடிய வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி சகல விதங்களையும் நன்மைகள் உண்டு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல விட்டு கொடுத்து போவது நல்லதுங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில மனசுக்கு கொஞ்சம் நிறைவு ஏற்படுங்க. பழைய கடனை எல்லாம் தீர்க்க முயற்சி செய்வீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஆடம்பர செலவுகளால உங்களுடைய சேமிப்புகள் கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. வியாபாரத்துல உங்ககிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட ரொம்பவே கனிவா பேசி பழகுங்க. உங்களுடைய கனிவான பேச்சு மட்டும் தான் அடுத்தடுத்து உங்களுடைய வியாபாரத்தை முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் வந்துட்டு யாரு பண்ணாங்க, ஏன் நமக்கு இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து நம்ம வேலையில பெருசா வந்துட்டு முன்னேற்றம் அடைய முடியலன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த மறைமுக எதிர்ப்புகளை இன்னைக்கு கண்டுபிடிச்சு நீக்க போறீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க பொறுமையை கடைபிடிச்சிட்டா மட்டும் போதுங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை வந்துட்டு தன்னால சரியாகிடும். அதை நீங்க சரி செய்யறதுக்கான வழியும் பிறக்குங்க. மேலும் உத்தியோக பணிகள்லயே சக ஊழியர்கள்கிட்ட விட்டு கொடுத்து செயல்படுவது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க பதட்டப்படாம பொறுமையா செயல்பட்டீங்க அப்படின்னாக்க நல்லது நடக்கும். திடீர் வரவுகளும் இருக்கு. அதே மாதிரி செலவுகள் வந்துச்சு அப்படின்னாக்க கொஞ்சம் கையிருப்பை இறுக்கி பிடிச்சு செலவு பண்ணுங்க. ஆஹ் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு இல்லையா, அந்த பிரச்சனைக்கு தீர்வும் கிடைக்காம இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறுங்க. உங்களுக்கு தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நிதானமான பேச்சுக்களை உங்களுக்கு நல்ல மதிப்பை ஏற்படுத்துங்க. மத்தவங்க வந்து உங்களை உசுப்பேத்துவாங்க, உங்களுடைய கோவத்தை வந்துட்டு அதிகப்படுத்துவாங்க. கோபப்படாம நிதானமா உங்க பேச்சுக்களை கனிவு மட்டும் இந்த மூணு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டாவே போதுங்க. இந்த நாள் அப்படிங்கிறது சகல விதங்களையும் நல்லது, நல்லது, நல்லதுங்க. மேலும் இந்த நாள்ல வெளியூர் பயண வாய்ப்புகள்னால மகிழ்ச்சியான சூழல் கிடைக்குங்க. இந்த பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய விதத்துல இருக்குங்க.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ரொம்பவே சாதகமான நாளுங்க. மகிழ்ச்சியான ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கை துணை வகையில உங்களுக்கு ஆதரவு உண்டு. அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பணிபுரியக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அவங்களுடைய ஆதரவு இந்த நாள்ல உங்களுக்கு பணிபுரியக்கூடிய இடங்கள்ல இனிமையான சூழ்நிலையை உருவாக்குங்க. மேலும் நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் இந்த நாள்ல வேலை செய்யக்கூடிய இடத்துல கிடைக்கும். ஆக மொத்தத்துல இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்க எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வீண் அலைச்சல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னாக்கா அந்த வேலை உங்களுக்கு முடியுமா முடியாதாங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே கணிக்க முடிச்சாக்க அதை பார்த்து நீங்க பயணம் மேற்கொள்வது சிறப்புங்க. அதனோடு உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்கெல்லாம் தொடர்பு எல்லைக்கு அப்பால் சென்று விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நான் உனக்கு உதவி செய்யறேன்பா அப்படின்வாங்க. நீங்க எவ்வளவுதான் வந்துட்டு ஃபோன் பண்ணாலும் சரி, இல்ல நீங்க அவளை பார்க்க முயற்சி பண்ணாலும் சரி, அது வந்துட்டு நடக்காம கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால இந்த நாள்ல யாரையும் நம்பாதீங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளா இந்த நாள் இருக்கு. வழக்கமான செயல்பாடுகளால இன்னைக்கு லாபம் உண்டுங்க. குறிப்பா உங்களுடைய பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டுங்க. மேலும் ஒரே வரியில சொல்லணும்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது நீங்க கரெக்டா முடிவெடுக்கிறதுக்கு உதவிகரமான நாளா இருக்கும். அடுத்ததா உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான நாளுங்க. உங்களுடைய செயல்பாடுகளிலும் சரி, நீங்க போகக்கூடிய இடங்கள்லயும் சரி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. குறிப்பா வரவு செலவுல கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நிதானத்தை கடைபிடிங்க. சின்ன சின்ன குழப்பங்கள் தோன்றி மறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்துல சிம்மம் அப்படிங்கிறது இந்த நாள்ல ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருந்துட்டீங்க அப்படின்னாக்க நீங்க இந்த நாள்ல ரொம்பவே அற்புதமான நாளா மாத்திக்க முடியுங்க. அவ்வளவுதாங்க. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு இப்படிதான் இருக்க போகுது. இன்னும் சிறப்பாக இருக்க அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. போகிறப்போ கண்டிப்பா துளசி மாலை வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி கோயிலேருந்து வீட்டுக்கு வரும்போது துளசி தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. இதன் காரணமா வீட்டுல ஏதாவது எதிர்மறை ஆற்றல் இருந்தாலும் விலகி போகுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசி சிறப்பான நாளாக வாழணும்னு சொல்லிட்டு நாங்களும் துணை இருக்கோம், அந்த கடவுளும் துணை வருவாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். ஓம் திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமக.